ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பொய்கைநல்லூர்ல இருக்கக்கூடிய கோரக்கர் சித்தர் ஜீவசமாதியில இருக்கக்கூடிய அந்த பூஜை முறைகள், எத்தனை முறை ஒரு நாளைக்கு பூஜைகள் நடக்குது, அதனுடைய சிறப்பு தன்மைகள் என்ன, எவ்வளவு பக்தர்கள் அந்த சித்தரை தரிசிக்கிறதுக்கு வராங்க, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஆ. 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 அதாவது காலையில் வந்து எட்டு மணிக்கு பூஜை.
ம்.
எட்டுன்றது சமயத்தை எட்டே கால் ஆகும், எட்டரை கூட ஆகும்.
ம்.
காலை பூஜை. சிறப்பு பூஜைன்னா கட்டடக்காரர் வந்து கட்டிட்டு இது பண்ணுவாங்க. அது முன்ன பின்ன பத்து பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் டிலே ஆகலாம் தான். மற்ற நாள் டெய்லி எட்டு மணிக்கு தான் பூஜை.
சரி.
நான் ஆர்டினரியாக காலை பூஜை இருந்தது அபிஷேக ஆராதனையோட.
ம்.
அப்புறம் மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு உச்சிக்கால பூஜை பன்னெண்டரை மணிக்கு.
ம்.
அது அன்னதானத்தோட சிறப்பு, அது பூஜை.
ம்.
அதோட நைட்டு வந்து இங்கே இருக்க காவடி, அன்ன காவடி போ, வடக்கு க தெரு ஒரு காவடி, தெற்கு ஒரு காவடி போய் வந்து சரிங்க.
ஆ. ஆ, அது என்ன சிறப்பு? அது ஆக்சுவலி ஏன் அப்படி பண்றாங்க?
அது இப்போ என்ன தெரியுமா சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மத்தியானம் சாதம் வடிக்கிறாங்கல்ல, அதை எடுத்து வச்சுருவாங்க ஒரு கப்பில் சுத்தமாக எச்சிப்படாமல்.
ஆமா, ஒரு முதல்ல அது ஒரு சாதத்தை எடுத்து வச்சிடுறாங்க வீட்டில் வடிக்கும் பொழுது.
ஆமாம், அதை அதை தொடாமல் வச்சுருவாங்க.
ஆ. ம்.
அதை நைட்டு இவங்க காவடிக்கு போகும்போது தான் அந்த சாப்பாடை போடுவாங்க.
ஆ. இது பழக்க வழக்கமா பண்றாங்களா இது?
இதே இவர் சித்தர் இங்கே இருக்கிற காலத்துல தான் ஆரம்பிச்சது, வேறு எங்கேயுமே கிடையாது இது. நீங்கள் வேணால் போய் எங்கே வேணால் பாருங்கள்.
ஆ ஆ. சரி சரி.
நானும் போயிருக்கேன் ஊருக்கெல்லாம், எல்லா ஊருக்கும்.
ஆ.
எந்த இடத்துல இங்கே அண்ணா காவடி மாதிரி வேறு எதுவுமே கிடையாது.
ஓஹோ.
ஆமாம்
ஆ. அப்போ காலையில் ஒரு பூஜை எட்டு மணிக்கு நடக்குது, மதியானம் பன்னெண்டரை மணிக்கு நடக்குது.
ஆமாம். எட்டரை மணிக்கு இந்த நைட்டு அண்ணா காவடியிலேருந்து வர்ற சாதத்தை நேராக உள்ளே கொண்டு போய் கருவறையில் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் அதை மற்றவங்க எல்லாருமே போட்டு சாப்பிடுவாங்க நைட்டு.
எப்போ? நைட்டு. ஓகே,
அதை இன்றைக்கி இருந்து நீங்கள் சாப்பிட்டு போங்க, அப்போ தான் உங்களுக்கும் தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ, அதுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு, நான் வந்திருக்கிறேன், அதை நான் பார்க்குறேன் இப்போ.
ஆமாம், அது வந்து எல்லாரும் சாப்பிட்ட அன்பர்கள்லாம் மருத்துவ குணமாக இருக்கிறதுன்றது உணர்ந்து சொல்லியிருக்காங்க.
ம். இல்லை, அதுதான் நான் நீ இப்போது நம்ம காலையில் பூஜை நடக்குது எட்டு எட்டரை மணிக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த பூஜை நேரத்தில் பூஜை முடிச்சிட்ட பிறகு வரக்கூடிய அன்பர்கள், ஆன்மீக அன்பர்களுக்கு இங்கே காலை உணவு இங்கேயும் வழங்கப்படுது.
எல்லாரும் ஆன்மீக அன்பர்கள், பொதுப்படையான எல்லா அன்பர்களும் சாப்பிடலாம்.
எல்லாருமே எல்லாருமே வர்றவங்க எல்லாருமே எல்லாம் உணவு காலையில் டிஃபன் அந்த இது பிரசாதம் நடக்குது.
ஆமாம் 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 உண்டு.
மதியானமும் பூஜை பண்ணி அப்போவும் எல்லாரும் மதிய உணவு சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இரவு பூஜை பண்ணி இரவும் சாப்பிட்றாங்க.
இரவும். ஆமாம்
அப்போ ஒரு நாளைக்கு மூன்று வேளையும் தொடர்ந்து வரக்கூடியவர்கள் பசியாறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலா ஒரு இடமா அங்கே இருக்கு.
ஆமாம் ஆமாம். இந்த இடம் ஒன்று தான், வேறு எங்கேயும் கிடையாது.
குறிப்பா வரக்கூடிய இந்த கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு வரக்கூடிய ஆஹ் கோரக்கரை நாடி வரக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்னா, எனக்கு இந்த வியாதி இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, உடல்ல நோய் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து இங்க வராங்க.
ஆ ஆ ஆ ஆ
வந்து கோரக்கரை தரிசனம் பண்ணி அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கிறாங்க.
ஆ
அதன் பிறகு போறாங்க வீட்டுக்கு.
ஆ
போயிட்ட பிறகு வந்து போனதனுடைய பலன் வந்து குணமாயிடுச்சு, நோய் குணமாயிருக்குது, கடன் பிரச்சனை இருந்தேன், கடன் தீர்ந்தது, குடும்ப பிரச்சனை இருந்துச்சு, குடும்ப பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆ ம் ஆ. ஆ.
அதன் பிறகு அவங்க மற்றவங்க கிட்ட சொல்லும் போது மற்றவங்களும் இந்த இடத்துக்கு வந்து போறாங்க.
சரி. சரி.
ஸோ இங்க வந்து இந்த பிரசாதத்தை சாப்பிட்டாலே அது ஒரு மருந்தாக உடலை குணமாக்கக்கூடிய, அதாவது நோயை குணமாக்கக்கூடிய மருந்தாக செயல்படுதா அப்படின்றது மக்கள் சொல்றாங்க, வர வந்து போறவங்க.
அதை தான் சொன்னது, அனுபவத்தில் தான் பார்க்கணும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ, முதல்ல சொன்னீங்க அது. ஆமா ஆமா, போன வீடியோ போன வீடியோல கூட சொன்னீங்க அதை தான்.
அனுபவத்தில் தான் பார்க்கணும் தான் நான் சொன்னேன். நீ சொன்ன அவர் சொன்னேன்னு கேட்கக்கூடாது என்றைக்குமே.
ம் ம் ம்
சரி, நான் சாப்பிட்டது சரியா சார் த இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
கொஞ்சம் தாமதமாக வரலாம்.
ம் ம்
அவரவரோட அனுபவத்தில் இதை பார்க்க முடியும்.
சரி, Okay okay.
அடுத்த அனுபவத்துக்கு வராது.
இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ நம்ம இந்த சுனாமி வந்தது இல்லையா?
ஆமாம்.
சுனாமி வரும்பொழுது இங்கே மிகப்பெரிய பாதிப்பு சென்னை பட்டினப்பாக்கம், அதில் முதல்ல பெருசாக பாதிக்கப்பட்டது நாகப்பட்டினம் கடலோர பகுதி தான் பெருசாக பாதிக்கப்பட்ட இடம்.
ஆமாம். ஆமாம். எல்லாமே. ஆமாம். ஆ.
இங்கே பாதிக்கப்படும் போது இங்கே கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி இருக்கிற இடத்துல பாதிப்பு இல்லை, மற்ற இடங்கள் அதிகமான பாதிப்பு இருந்ததுன்றாங்களே.
ஆ. ஆமாம்.
ஆ அது
ஆமாம். அதை நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லணும் எப்படி?
ஆ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கன்னு கேட்குறேன்.
நான் சொன்ன <laughs> பொதுப்படையாக அதை தான் சொல்கிறது. அந்த குருஸ்தானத்தில் எப்படி யாருக்கு பாதுகாப்பு பண்ணணுமோ பண்ணுவாங்க.
ஆ ஆ
சரியா? எல்லா இடம் எல்லா இடம் தானே சாமி கோயில் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஏன் அங்கே மட்டும் நடந்து இங்கே நடக்கலை?
ஆ ம்
அதுதான் அந்த ஆற்றல்ன்றது.
ஓஹோ ஆ ஆ இப்போ இந்த விபூதியிலிருந்து சாம்பல்ல இருந்து கோரக்கர் சித்தர் வந்தாரு, உருவானாரு அப்படின்றாங்களே, அது என்னது அது?
ஆ. ஆ. சரி.
என்ன கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவதுயா இவங்க வந்து எப்படி வந்தாங்கன்னு நம்ம கேட்டோம்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இது வரலாறுகள் வரதான் செய்யும்.
ம்.
சரி, இப்போ இவர் சாம்பல் வந்தால் நீங்கள் ஒருத்தர் இது வசிஷ்டருக்கும் காட்டுவாச குலத்தைக்கும் பிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நம்ம எதை எடுத்துக்கிறது? இங்கே வந்து இவங்க சிருஷ்டி பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அதாவது இப்போ இந்த இடத்துல உணர்வு இந்த இடத்துல சொல்கிற சொன்ன ஒரு நடந்த சம்பவமாகவே சொல்லியிருக்காங்க அப்படின்னு.
ம்.
அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து விபூ குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி மச்சன் மச்சமுனி மச்சேந்திரர் வந்து விபூதி கொடுத்துட்டு போனார்.
ம்.
அது திரும்பி பத்து வருஷம் கழிச்சு வந்து ப கேட்கும் போது அந்த பொம்பளை வந்து என்ன பொம்பளைங்க சொல்லுவாங்களே, மயக்கி கூப்பிட்டு போயிடுவாங்க, அது போயிடுவாங்கன்னு புத்தி மாறாட்டம் பண்ணி இது குப்பைத்தொட்டில் போட்டு போயிடுச்சு பின்னாடி.
ம். ம்.
அதுலேருந்து இவருங்க எங்கே என் பிள்ளைய கூடுமான்னு சொல்லி மச்சேந்திரர் வந்திருக்காரு ஞாபகம் வச்சிருந்து இது சொல்லவும் சரி பரவாயில்ல அந்த இடத்த காட்டணும் இவர் போ போய் கூப்பிட்ருக்காரு.
ம்.
பத்து வயசு பாலகனா வந்திருக்காரு.
ஓ ஆ
அப்போ அவர் வந்தார். இது இவர் எங்கே இருக்காரு அது தெரியணும்ல.
ஆ ஆ கரெக்ட். ஆமாம். ஆ
அந்த ஆராய்ச்சியெல்லாம் இவங்க வந்த வரைக்கும் எடுத்துக்க வேண்டியது. அவரோட போனாரு வச்சாருன்றது இன்னொன்று தனி. அதை தான் சொன்னேன், ஒரு ஆள் பல இடமா போய் மாற முடியும்.
ம் அதை விட்டு கூடு பாயிறான்னு சொல்றாங்களா அதுவா?
அவங்க மாற முடியும். ஒரிஜினலாகவே அதெல்லாம் கூடு விட்டும் கூடும் பாயலாம்.
ஓஹோ.
எல்லாரும் எல்லாம் அதான் எல்லாரும் இந்த வழிக்கு வந்தாலும் அதனுடைய சூட்சுமம் நுணுக்கம் எல்லாம் தெரியும்.
ம்.
நம்ம எழுதுறத வச்சு படிக்கும்போது இது எப்படி அது எப்படின்னு கேட்க முடியும்.
ம் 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 ம்.
அதில் நமக்கு தான் அதெல்லாம் இருக்காது. வாக்குவாதம் எதுக்கு? வாக்குவாதம் பண்ணுறதுக்கு இந்த டாப்பிக்கே கிடையாது முதல்ல.
ஆமா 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 ஆமா. என்ன நடந்ததோ அதை தெரி
அனுபவ நடந்ததுன்னு எழுதியிருக்காங்க, அதோட நம்ம நிப்பாட்டிக்க வேண்டியதுதான்.
ஆமா, தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
சரி, இப்படி வந்தாங்கன்னா இது எப்படி சாத்தியம் சாத்தியம் ஆக முடியும், இப்படி வந்தால் வரலாமா நம்மளாக தான் அனுமானம் பண்ணிக்கணும்.
ம் ம் ம்
அதெல்லாம் கதை, அதெல்லாம் சும்மா அது எப்படி வர முடியும்? சாம்பலேருந்து வந்தாரா வச்சாரும் இப்படி பேசல ஒன்றுமே அர்த்தம் இல்லை.
ம் ம் ம்.
அதனால் அவர் சாம்பலேருந்து வந்தாலும் சரி, இல்லை காட்டுவாச குருதி பெண்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை ஆகாயத்துலேயே கீழே குதிச்சாலும் பரவாயில்ல, அதை பற்றி கேள்வி இல்லை நமக்கு.
ம்.
அவர் அந்த நிலையை எப்படி அடைந்தார், அதனால மக்களுக்கு என்ன பயன்பாடு உண்டு, அவர்களும் இந்த மாதிரி வந்தாலும் அந்த நிலையை அடைய முடியுமா, அதை நம்ம தான் முயற்சி பண்ணி செஞ்சு பார்க்க முடியுமான்னு நம்ம இறங்கினாதான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. நம்மளும் சாப்பிட்டுட்டு வியாழக்கிழமை பௌர்ணமி வந்து ப படுத்து தூங்கிட்டு காலைல போக வேண்டியதுதான் வீட்டுக்கு.
தகவலுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.